சுழித்தோடும் ஆற்றிற் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடு கின்றது எக்காலம் நெஞ்சே கரிக்கோட்டு முத்தைக் கொழித்தோடு காவிரிச் செங்கோடன் என்கிளை குன்றமெட்டும் கிழித்தோடு வேல் என்கிளை என்ஏ முத்தி கிட்டுவதே. இந்த பாடலின் பொருள், நெஞ்சே, சுழித்து கொண்டு ஓடும் ஆற்று பெருக்குக்கு நிகரானது செல்வம். அச்செல்வத்தினால் விளையும் இன்ப துன்பங்களிலிருந்து தப்பித்து பற்றற்று செல்லும் காலம் எப்போது வரும்? யானையின் தந்தத்தினால் உண்டான முத்துக்களால் நிறைந்து ஓடும் காவிரி கரையில் வீற்றிருக்கும் செங்கோடனே என்று சொல்லவில்லை. நேற்று குன்றுகளையும் பிளக்கத்தக்க வேலே என்று துதிக்கவில்லை. பின் எங்ஙனம் முத்தி கிட்டும்? இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க? சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அந்த பணம் வேணும் அப்படின்ற அந்த ஆசை என்ன பண்ணுது நம்மளை ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது ஆசையில் பேராசைன்னு சொல்லலாம். சரிங்களா? என்ன பண்ணுது, நம்மளை வந்து நிறைய துன்பங்களுக்கு தள்ளிடுது. நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு வர பணத்தில் நம்ம நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலே நிறைய இன்பம் வரும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ யானை இருக்கு இல்லைங்களா? அந்த யானையோட தந்தத்தில் செஞ்ச முத்துல காவிரி நதி இருந்துச்சாம். அவ்வளவு செல்வ செழிப்பாக இருந்த காவிரி நதியோட தலைவர் யாரு? நம்ம முருகன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலை. குன்றுகளை பிளக்கத்தக்க, அதாவது எந்த மலைனாலும் சாமி அசால்ட்டாக சாச்சிருவார். அப்பேற்பட்ட வேலுடைய முருகனை பற்றி நம்ம போற்றலைன்னா எப்படி சாமி நம்மளுக்கு இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.